என்னோடய வீட்டுக்காக நான் எவ்வளோ ரூபாய் செலவு பண்ணுறேன் அப்படிங்கிறது முக்கியம் இல்லை. ஆனால் நான் செலவு பண்ணுற ஒரு ஒரு ரூபாயும் என்னோடய வீட்டுக்கு தான் முழுமையாக பயனாகுது அப்படிங்கிறத நான் எப்படி உறுதிப்படுத்த முடியும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான கேள்வியை ஒரு நண்பர் கேட்டிருந்தாங்க. இந்த bees முறையில் நீங்கள் பண்ணும்போது பணம் வந்து மேனேஜ் பண்ணுறதுல ஒரு சிம்பிளிஃபை பண்ணுறதாகவும் ஓப்பனாக இருக்கிறதாகவும் சொல்கிறீங்களே அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ the money management வந்து இந்த மாடல் ஆஃப் ஆப்ரேஷனில் எப்படி வந்து ஃபங்க்ஷன் ஆகுது அப்படிங்கிறத பற்றின ஒரு கிளாரிட்டி நண்பர்களுக்கு கொடுக்கணும்னு நினச்சேன். அதுக்காக தான் இந்த வீடியோ பண்ணுறேன். வாங்க பார்க்கலாம். நம்மளோட மகிழ்ச்சிக்கும் மன வருத்தத்துக்கும் முக்கியமான ஒரு பங்கு ஆற்றுறது எதுன்னா பணம், பணம் சார்ந்த விஷயங்கள். நம்ம செலவழிக்கிற பணம் முழுமையாக அந்த வீட்டுக்கு தான் போகுதா, இல்லை வந்து எங்கேயாவது மிஸ்மேனேஜ் ஆகுதா அப்படிங்கிற டவுட்டை வீடு கட்டக்கூடிய எல்லா நண்பர்களுக்கும் இருக்குது. பணம் செலவாகிற வழிகளை ஒட்டுமொத்தமாக பிளாக் அண்ட் ஒயிட்டாக வந்து இந்த bees மாடலை நம்ம முன் வைக்கிறோம். உதாரணத்துக்கு ஒரு House ஓனர், ஒரு வீடு கட்டி கொடுக்குற ஒரு கான்ட்ராக்டர், இவங்க ரெண்டு பேருக்குமான அடிப்படை தேவை வந்து இந்த ப்ராசஸில் என்ன அப்படின்னு யோசித்தோம் அப்படின்னா, ஒரு கான்ட்ராக்டர் பொறுத்த வரைக்கும் அவர் இந்த வேலையை பண்ணுறது மூலமாக அவருக்கு ஒரு ப்ராஃபிட் கிடைக்கணும், நம்பர் ஒன். நம்பர் ரெண்டு, வீடு கட்டுற ஒரு நண்பர் House ஓனரை பொறுத்த வரைக்கும் அவருக்கு அவர் பணம் செலவழிக்கிறதுக்கு தகுந்த மாதிரியான தரமான ஒரு வீடு குறிப்பிட்ட காலகட்டத்தில் அவருக்கு கிடைக்கணும். As simple as that. அப்போது இதில் வந்து ரெண்டு பேரோட அந்த அடிப்படை நோக்கங்களும் ஆரம்பத்திலேயே செட் ஆகிற மாதிரியான ஒரு வழிமுறைகளை நாம் வந்து உறுதிப்படுத்தும் போது அடுத்த அடுத்த ப்ராசஸில் வந்து வீடு முழுமையாக சிறப்பாக கட்டி முடிக்கிறதுல நோக்கி ரெண்டு பேரோட எண்ணமும் ஃபோக்கஸ்டாக இருந்தது அப்படின்னா ஆப்ஜெக்டிவ் வந்து முழுமையாக நிறைவேறும். இப்போது வந்து ஒரு வீடு கட்டுறதுக்கு இவ்வளோ பர்சன்டேஜ் லாபம் அப்படின்னா இந்த பட்ஜெட் வந்து டென்டேட்டிவாக இவ்வளோ வரும் அப்படின்னு நம்ம அனலைஸ் பண்ணிவிட்டு இந்த பட்ஜெட்டில் இவ்வளோ பர்சன்டேஜ் வந்து என்னுடைய ப்ராஃபிட்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணும்போது அந்த கான்ட்ராக்டர் அவருக்கு கிடைக்கிற ப்ராஃபிட்டை உறுதிப்படுத்துகிறார். ஸோ அதை வந்து நாம் ஃபிக்ஸ் பண்ணுறோம். இதன் பிறகு மெட்டீரியல், லேபர் இதில் ஆக்சுவலாக என்ன செலவாகுது அப்படிங்கிறத டைரெக்டாக House ஓனரே பே பண்ணுறாரு. ஸோ இதில் வந்து எல்லா விஷயங்களையுமே House ஓனரே தீர்மானிக்கிறதுக்கு தகுந்த மாதிரியான வழிமுறைகளை இதில் ஃபிக்ஸ் பண்ணுறோம். உதாரணத்துக்கு ஒரு பொருள் வாங்குறதா இருந்தால் எந்த மெட்டீரியல் வாங்கணும், என்ன பிராண்டில் வாங்கணும், அதில் என்ன மாடல் வாங்கணும், எந்த கடையில் வாங்கணுங்கிறத முதற்கொண்டு அவங்க தீர்மானிக்கலாம். இது ஒன்று. தென் லேபர் லேபர் காம்பனண்ட்டை பொறுத்த வரைக்கும் அவங்க வேலை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அந்த கான்ட்ராக்டர் யார், லேபர் கான்ட்ராக்டர், அவங்களுக்கு sqft rate என்ன, ஒவ்வொரு வேலைக்கும். உதாரணத்துக்கு ஒரு மேசன்ரி பண்ணக்கூடிய ஒரு மேஸ்திரியாக இருக்கலாம், இல்லை வந்து ஒரு கார்பெண்டர், பெயிண்டர், பிளம்பர் எல்லாருமே வேலை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த வேலை செஞ்சு முடிக்கிறதுக்கு, இந்த ப்ராஜெக்டை இந்த பிளான் படி பண்ணி முடிக்கிறதுக்கு எவ்வளவு அவருக்கு நாம் வந்து லேபர் செலவு பண்ணணும் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு முன்னாடியே முடிவு பண்ணிட்டு தான் இந்த வேலையை ஆரம்பிக்கிறோம். ஸோ இது எல்லாமே ஓப்பனாக நம்ம வந்து இதில் பிளான் பண்ணுறோம். இதில் வந்து யார் வேலை செய்யணும் அப்படிங்கிறத வந்து House ஓனரும் முடிவு பண்ணலாம். ஒரு engineer ஐ பொறுத்த வரைக்கும் அவருடைய நோக்கம் என்ன, அவருக்கு இருக்கிற அந்த டிராயிங் பேஸ் பண்ணி House ஓனர் எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி அதை ப்ராப்பராக எக்ஸிக்யூட் பண்ணி டெலிவர் பண்ணுறது தான் அவருடைய நோக்கம். இந்த ப்ராசஸில் பொருள் விலை ஏறிடுச்சு, லேபர் வந்து அவங்களுடைய சம்பளம் ஏறிடுச்சு அப்படிங்கிற வெவ்வேறு காரணங்கள்னால அவருக்கு கிடைக்கக்கூடிய லாபத்தில் வந்து குறைஞ்சிருமோ, இல்லை வந்து பிரேக் ஈவனே ஆகாதோ, இல்லை நஷ்டமாயிருமோ அப்படிங்கிற கவலை எண்ணம் இது உருவாகும் போது அவங்க வந்து அந்த வேலை செய்கிறதுல அவங்களுக்கு வந்து அந்த ஃபோக்கஸ் வந்து குறைஞ்சிருது. அது மட்டும் இல்லாமல் வேலை ஆரம்பிக்கும் போது அவங்க வந்து இந்த ரேட்டில் எடுத்தால் தான் நமக்கு வேலை கிடைக்குங்கிறதுனால சில இடங்களில் கம்மியான ரேட்டில் கோட் பண்ணிவிட்டு அந்த ரேட்டுக்குள்ளே அவங்க வேலையை பண்ண முடியாமல் தடுமாறி பாதியிலே வந்து அந்த வேலையை வந்து அவங்க ஸ்டாப் பண்ணிவிட்டு போயிடுறாங்க. இதனால் பாதிக்கப்படுறது ரெண்டு பேரும் தான். இவருக்கு நல்ல பேர் கிடைக்கிறது இல்லை, காஸ்ட்டு கம்மியாக கோட் பண்ணி எடுத்துகிட்டு செஞ்சு முடிக்காதனால அவருக்கு நல்ல பேர் கிடைக்கிறது இல்லை. House ஓனர் பொறுத்த வரைக்கும் இவ்வளோ தான் பட்ஜெட் ஆகும்னு நினச்சிட்டு இருக்கிறவர் இந்த மாதிரி ப நடுவில் போனதுக்கப்புறமா திரும்ப வேறு லேபர் டீம் எல்லாம் என்கேஜ் பண்ணி ஒர்க் பண்ணும்போது இவங்களுக்கு காஸ்ட் இன்னும் கூட தான் செய்யும். ஸோ இந்த ரெண்டு பேருக்குமான இந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுறது தான் ஐடியா. இப்போ உதாரணத்துக்கு sqft rate வந்து ஆயிரத்தி எட்நூறுரூவாய்க்கு பண்ணுறேன், ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு பண்ணுறேன் அப்படின்னு ஒரு நண்பர் சொல்லுவார். இன்னொரு நண்பர் வந்து ரெண்டாயிரத்தி இரநூறுவா ஆகும், ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஆகும் அப்படின்னு சொல்லுவார். என்ன காரணம் அப்படின்னா அவங்க பயன்படுத்தக்கூடிய பொருட்களுடைய தரம் அது ஒன்று, இன்னொன்று அவங்க பண்ணக்கூடிய அந்த ப்ராசஸ், எது எதெல்லாம் அவங்க பண்ணுவாங்க பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறது. உதாரணத்துக்கு இப்போ ரூஃப் லெவலில் பீம் போடாமல் லென்டல் லெவல், ஐ மீன் ஜன்னலுடைய மேல்மட்டம் அந்த லெவல்லையே பீம் போட்டு ரூஃப் லெவலில் வெறும் ஸ்லாப் மட்டும் போட்டுருவாங்க. அப்புறம் வீடு வேலை ஆரம்பித்து ஒரு ஒரு கட்டம் போக போக இந்தந்த விஷயங்கள் வராது, இதில் வந்து இந்த மெட்டீரியல் தான் வரும் அப்படிங்கிற நிறையா விஷயங்கள் ஒன்று ஒன்றா வரும்போது தான் House ஓனருக்கு வந்து ஒரு நம்மளை வந்து ஐ மீன் அவங்க வந்து யூஸ் பண்ணிட்டாங்களோ, தப்பாக நம்மளை கைட் பண்ணிட்டாங்களோ, நம்மளை ஏமாற்றிட்டாங்களோ அப்படின்னா எண்ணம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு நுகர்வோராக நாம் எல்லா கேள்விகளையும் கேட்டுட்டு தான் இதுக்குள்ளே ஈடுபடணும் அப்படிங்கிறத நம்ம பல முறை சொல்கிறோம். ஆனாலும் ப்ராக்டிக்கலாக எல்லாத்தையும் கேள்வி கேட்டு முழுமையாக உணர்ந்து அந்த வேலையில் ஈடுபடுறவங்களுடைய சதவீதம் ரொம்ப குறைவாக தான் இருக்குது. அப்போது இதில் வந்து நிறைய வந்து பாதிக்கப்படுறது தான் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த கிளாரிட்டி வந்து முழுமையாக இல்லாததுனால வீடு கட்டுறவங்க அந்த வீடு கட்டுற ப்ராசஸில் நடுவில் நிறைய இடங்கள்ல மன வருத்தத்தில் போயிடுறாங்க. ஒரு மாதிரி டல்லாயிடுறாங்க. அவங்களுடைய கனவு எல்லாமே ஒரு செதிஞ்சு போன மாதிரி ஒரு வருத்தத்துக்கு போயிடுறாங்க. பணம் எவ்வளவு செலவாகுது அப்படிங்கிறத பிளாக் அண்ட் ஒயிட்டாக ஓப்பனாக இருக்கும்போது நாம் இந்த மெட்டீரியல் சூஸ் பண்ணால் இந்த பட்ஜெட் வரும். இப்போ உதாரணத்துக்கு நம்ம ஃப்ளோரிங் போகிற டைமில் நம்ம கையில் இவ்வளோ தான் பணம் இருக்குது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரியான விலையில் நம்ம வந்து டைல் வாங்கலாம். நம்மக்கிட்ட பணம் ஓரளவு சரியாக இருக்குது அப்படின்னா கூடுதலாக விலையில் டைல் வாங்கலாம். ஸோ இந்த ஒரு ஒரு கட்டத்துலையும் நம்ம வாங்குகிற பொருட்களுடைய அந்த விலையை, அந்த பிராண்டு என்ன எப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ணலாம். முப்பது லட்சம் நாற்பது லட்சம் அட்லீஸ்ட்லேருந்து nearly one crore two crore வரைக்கும் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய இந்த வீடு கட்டுற ப்ராசஸில் அந்த கட்டம் முழுக்கவே, அந்த ஃபேஸ் முழுக்கவே வீடு கட்டக்கூடிய நண்பருக்கு முழுமையான ஹோல்டு இருக்கணும். அந்த டிசிஷன் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். அது இருந்தால் தான் அவங்க வந்து ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்க முடியும். சரி, இந்த ப்ராசஸ் வந்து சரியாக போகுதா, அது வந்து டெக்னிக்கலாக கரெக்டாக போகுதா, குவாலிட்டியாக கரெக்டாக போகுதா அப்படிங்கிறது வந்து ரொம்ப அடிப்படை. அது சரியான ஆளை வச்சு பண்ணும்போது உருவாயிடும். ஆனால் நம்ம என்ன பட்ஜெட் பிளான் பண்ணுறோம், இந்த பட்ஜெட்டில் என்ன மெட்டீரியல் வரும், எது எதெல்லாம் பண்ணால் நம்ம நினச்ச மாதிரியான வீடு அவுட்புட் வருங்கிற அந்த ட்ரீமில் தான் அவங்க இருக்கணுமே தவிர இந்த பணம் எப்படி செலவாகுன்னு தெரில அப்படிங்கிற டவுட்டில் இருக்கக்கூடாது. இன்னொன்று, நாம் எக்ஸ்பெக்ட் பண்ணது இது இந்த பட்ஜெட்டில் முடிஞ்சிரும்னு நினச்சோம், ஆனால் திடீர்னு வந்து இதெல்லாம் வராதுன்றாங்களே. ஸோ இந்த மாதிரி நிறைய குழப்பங்கள் வந்து இந்த ப்ராசஸில் இருக்குது. ஸோ இதை வந்து ஓப்பனாக இருக்கும்போது அதில் நிறைய ஒரு ஒரு தெளிவு பிறக்க வாய்ப்பு இருக்குன்னு நம்புகிறேன். ஸோ இந்த மாடலுடைய அட்வான்டேஜ் அதுதான். இதில் கூடுதல் விவரங்கள் உங்களுக்கு வேணும்னா you can reach us in this number, we can discuss. This is BEES, building excellence with ethical system. Thank you so much for வாட்சிங் the video. உங்கள் நண்பர்கள் யாருக்கேனும் இந்த தகவல்கள் தேவைப்படும்னு நினச்சிங்கன்னா please do share with them. Thank you.